திருப்பரங்குன்றத்துல திமுக அரசாங்கம் அங்க மக்களை வந்து க- வழிபடுறதுக்கு தடுத்திருக்கிறாங்க. ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு கூட ஹைகோர்ட்டினுடைய ஆர்டரை தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடுனுடைய காவல்துறையும் மதிக்காம அங்க வந்து போக இருந்த மக்களை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. அங்க வந்து அவர்களுடைய வ- வழிபாட்டு உரிமை. அதற்கு பிறகு மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய பெஞ்ச் ஆர்டர் போட்ட பிறகு சிஎஸ்ஐ உதவியோட ஐம்பது சிஎஸ்ஐ கொண்டுட்டு போயிட்டு அவங்க தீபம் ஏத்த சொன்னாங்க. ஆனால் அந்த தீபம் ஏத்த விடாம தடுத்து அங்க போறவங்க எல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் மக்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய வழிபாடு முருகர் பெருமான் வெற்றிவேல் வீரவேல் என்று ஒவ்வொருவரும் கூட அங்கு சென்று வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வழிபாட்டு உரிமை காலங்காலமாக இந்து மக்கள் அங்கு சென்று வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு திமுக அரசாங்கம் ஓட்டுக்காக, ஓட்டு வங்கி அரசியலுக்காக ஒரு சமுதாயத்தை, குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அவர்கள் அஹ், தாஜா செய்ய வேண்டும் என்ற போக்கோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சார்.